NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா வார பலன்கள். இந்த வாரம் திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வார பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆவணி மாதம் 2ஆம் தேதி முதல், விசுவாசு வருடம் ஆவணி மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரையும் நம்முடைய 18/8/2025 முதல் 24/9/2025 வரையும், திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையும் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் துவக்கத்திலிருந்தே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற மாதிரியே தெரியும். பரவாயில்லையே, நம்ம நினச்ச விஷயம்லாம் நடக்குது. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நினைக்க நினைக்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூட இருக்கவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசுகிறாங்களே. வேலையில் ஒரு அழுத்தம் இல்லாத சூழ்நிலை வேணும்னு ஆசைப்பட்டோம், திங்கக்கிழமையிருந்தே வேலை கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக வேலை பார்க்குறோமே அப்படிங்கிற வார்த்தையை இந்த வாரத்தில் யூஸ் பண்ணுவீங்க. அதே போல் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருந்து நிதானமாக முடிவெடுக்க முடியாது. இந்த ஊருக்கு போகலாமா, அந்த ஊருக்கு போகலாமா, இந்த இடத்துல போய் இருப்போமா, அந்த இடத்துல போய் இருப்போமான்னு கொஞ்சம் மூவபிள்லேயே இருப்பீங்க, மூவ் ஆகிட்டே இருப்பீங்க. எதுக்காண்டி அந்த இடத்துக்கு போகணுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு இடத்துக்கு போவீங்க. ஏதாவது ஒரு இடத்த போய் உங்களுடைய செயல்பாடை ஏதாவது சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. பிடிச்ச ஹோட்டலுக்கு போகணும்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு பைக் எடுத்துகிட்டு பக்கத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் கூட போய் சாப்பிட்டு வரணும்னு ஒரு ஆசைப்படுவீங்க. புதுசு புதுசாக ஒரு ஆசைகள் வரும். அந்த ஆசைகள் நிறைவேறும். அதான் முக்கியமான விஷயம். ஆசைகள் வருவது ஒரு பக்கம், அந்த ஆசை நிறைவேறும்போது ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும்ல, அந்த மகிழ்ச்சி இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் நம்முடைய கன்னிராசினியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் ஒரு எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் சரி, அதில் அப்படியே ஒரு இரட்டிப்பான ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். மனசு ரிலாக்ஸாக இருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுடைய கிரக அமைப்பு இயங்கும். கன்னி ராசியில் யாரெல்லாம் சொந்தமாக தொழில் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் ஒரு நடை வியாபாரிகளாக இருக்கிறீர்களோ, நடைபாதை வியாபாரிகளாக இருக்கிறீர்களோ, அல்லது கன்னி ராசியில் யாரெல்லாம் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு சேல்ஸ் ரெப்பு, இந்த டொமோட்டோ, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் மூலமாக என்னென்ன ஆப்லாம் இருக்கோ அந்த ஆப் மூலமாக தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி செயல்படுத்த வேண்டும் என ஆசைப்படுற அத்தனை விதமான கன்னிராசினியர்களுக்குமே ஒரு நீங்கள் எதிர்பார்த்தை விட இரட்டிப்பான வாழ்வாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு.
பணம் கொஞ்சம் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வாரத்தில் பணம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க, தேவையான விஷயத்தை இயக்கிட்டேன், இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா உங்களுடைய சேமிப்புக்கான அக்கௌண்ட்டில் போய் பணம் போட்டு வச்சுருங்க. கையில் வச்சுருக்காதீங்க. ஏன்னா கையில் வச்சுருந்தீங்கன்னா யாராவது ஐயா சாமி கஷ்டப்படுறேன்னா பட்டு ரூபா கொடுத்துருவீங்க. ரொம்ப சூழ்நிலை மோசமாக இருக்குங்க, ஏதாவது சின்ன ஒரு அமௌண்ட் கிடச்சா போதுன்னா எவ்வளோ அமௌண்ட் வேணும் தாங்க அப்படின்னு கையில் கொடுத்துருவீங்க. திரும்ப அந்த பணம் வராது. ஓகேவா? அதனால் நிதானமாக முடிவெடுத்து கரெக்டாக செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உறுதியாக இருக்கும். இந்த வாரத்தில் வண்டி வாகனங்களை போகும்போதோ இல்லை அடுத்தவங்களுடைய விஷயங்களை தலையிடும் போதோ கொஞ்சம் நிதானம் தேவை. வண்டி வாகனம் போகும்போது முழு மனசும் உங்கள் சிந்தனையும் வண்டி வாகனத்தை பற்றி போகிறதுக்குரிய பாதை, அதே போல் ஊடால வரக்கூடிய நபர்களுடைய செயல்பாடு, இதை மட்டும்தான் சிந்திக்கணும். வேறு எந்த விஷயத்தையும் மனசில் போட்டு குழப்பவே கூடாது. டேக் டிசி பாலிசி அப்படிங்கிற மாதிரி கரெக்டான இயக்கத்தை கொண்டு போனீங்கன்னா, கரெக்டான செயல்பாடுகளை கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் இந்த வாரத்தில் நீங்கள் உறுதியாக சந்திப்பீங்க. அந்த செயல்பாடுகள் மூலமாக நம்முடைய கன்னி ராசினியர்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாகும், பொருளாதாரத்தில் ஒரு வெற்றி வரும், தடையில்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற செயல்பாடை நம்மளுடைய கன்னி ராசினியர்கள் சந்திப்பதற்கான ஒரு பாக்கியம். அப்போ கவனமான விஷயத்தை கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா மகிழ்ச்சியான விஷயம் உங்களை தேடி வரும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மகிழ்ச்சியை தேடி நீங்கள் அலைய தேவையில்ல, மகிழ்ச்சி உங்களை தேடி வரும். அப்படியே வீட்டில் வந்து எப்படி நம்முடைய இஷ்ட தெய்வம், நம்முடைய குலதெய்வம் நமக்கு முழுமையாக ஆசீர்வாதம் கொடுக்குதோ அதே மாதிரி தான் இந்த வாரத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இந்த வாரத்துக்கான பொது பலன்களே. இந்த பொது பலன்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20% மாற்றத்தை கொடுக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள், உங்களுடைய மனசில் உள்ள 1000 கேள்விகள் 1000 பதில்கள் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக நம்ம எளிமையான முறையில் துல்லியமாக கணித்து கூற முடியும். அப்போ இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாற்றம் ஏற்படுமா, இந்த முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை வந்து நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு, அதாவது வாட்ஸ்அப் கால்லையோ, வாட்ஸ்அப் கால் மூலமாக வீடியோ கால் மூலமாக பேசலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கால் மூலமாக பேசலாம். உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த என்னென்ன கேள்விகளுக்கு பதில்கள் வேணுமோ, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடக்கும் அல்லது நடக்காது என்ற செயல்பாடை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் எனக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.